வணக்கம். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு இல்லையா? நிறைய பேர் வீடியோ வரல, என் ராசிக்கு வரல, உன் ராசிக்கு வரலன்னு ஒரே பிரச்சனை கிடக்கு. அதனால் சிம்ம ராசி, சிம்ம லக்னம், அதாவது சிம்ம ராசிக்கு சொல்கிறேன் அப்படின்னா ராசி மட்டும் கிடையாது, லக்னமாகவும் இருக்கலாம். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களும் சரி, சிம்ம ராசியில் பிறந்தவங்களும் சரி, இவங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். 100% பொருத்தம் கிடையாது, பொருத்தமாக இருக்கும். சரிங்களா? சிம்ம ராசியோட பண்புகள், அவங்க என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? அது படி பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசி, அதாவது ஆக்சுவலாக நம்ம கட்டம் இப்படி பார்க்குறோம் இல்லையா? கட்டம் வந்து நமக்கு வந்து அது ஆக்சுவலாக அது கட்டமே கிடையாது, அது வந்து ஒரு சதுரம் கிடையாது, அது வந்து ஒரு வட்டம். அந்த வட்டத்தில் மையப்பகுதியே சிம்மம் தான். நீங்கள் அந்த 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 மையப்பகுதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிம்மத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், அந்த சூரியன், அந்த சூரியனோட மையம்ன்றது வந்து சொன்னால் புரியாது உங்களுக்கு, நிறைய பேர் புரியாது. சூரியனில் நம்ம பூமி எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத குறிக்கிறது அந்த இது. அதில் சிம்மத்தை நம்ம முதல்ல எடுத்துக்கிறோம். அது பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கும், சந்திரன். அதுக்கப்புறம் நம்ம பூமிக்கு சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இது இருக்கும், புதன் இருக்கும், அதுக்கப்புறம் சுக்கிரன் இருக்கும், அதுக்கப்புறம் செவ்வாய் இருக்கும், அதுக்கப்புறம் குரு இருக்கும், அதுக்கப்புறம் சனி இருக்கும். இதுதான் நம்ம இப்போ தானே படிக்கிறோம் ஜாதகத்தில். இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான வீடியோவாக போடலாம், பட் இருந்தாலும் சிம்மத்தில் சொல்லிகிட்டு இருக்கேன். எடுத்து பாருங்கள். சூரியன் இருக்கும், நம்ம படிக்கிறோம் சின்ன பிள்ளை, சூரியன், மெர்க்குரி, மார்ஸ், ஜூபிட்டர், வீனஸ் அப்படின்னு சொல்லிட்டு போவோம் இல்லையா? Mercury, Venus, Earth, Mars, Jupiter, Saturn. அது சிம்மத்துலேருந்து பாருங்கள், சிம்மத்துக்கு பக்கத்தில் என்ன இருக்கும், இந்த பக்கம் மேலே என்ன இருக்கும் அப்படின்னா சந்திரன் இருக்கும். இது ஏன்னா பூமின்னு அந்த அது பேர் நான் என்ன எடுத்துக்கன்னா, சூரியன் பெருசு, சூரியனில் பூமி எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூமி அந்த புள்ளியை பூமியாக எடுத்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புதன், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய செவ்வாய், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய குரு, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய செவ்வாய், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய குரு, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சனி. இந்த மாதிரி தான் எடுத்திருப்போம். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு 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 பைத்தியம்னு சொல்லுவோம். அந்த சிம்மத்தை வந்து நான் ஃபஸ்ட்டாக இருக்கணும். பிரகாஷ்ராஜ் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, சாவு வீடாக இருந்தால் நான் பணமாக இருக்கணும், கல்யாண வீடாக இருந்தால் நான் மாப்பிள்ளையாக இருக்கணும் வரல. அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு அப்படின்ற விஷயத்துக்கு வர்றவங்க இந்த சிம்ம ராசி தான். அவங்களோட திங்கிங்கே சாதாரணமாகவே இருக்காது. அவங்க இருக்கிற பொசிஷனுக்கும் அவங்க திங்கிங்க்கும் சம்மந்தமே இருக்காது. எங்கேயோ இருப்பாங்க, அவங்க திங்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபார் பெட்டராக இருக்கும், ஸ்டாராக இருப்பாங்க. ஒரு குரூப் எடுத்தாச்சுன்னா சிம்மராசிக்காரங்க தனியாக பார்க்கலாம். அது உடனே வந்து எல்லா சிம்மராசிக்காரங்க அப்படி இருப்பாங்களா அப்படின்னு கிடையாது. சிம்மம் நல்லா இருந்து, சிம்மாதிபதியும் நல்லா இருந்து, சிம்மத்தோட பண்பு இருந்தது அப்படின்னா அவங்க ஸ்டார். எங்கே இருந்தாலும் சரி, அந்த நட்சத்திரத்துக்காரங்களே பாருங்களேன், அந்த கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை தானே, ஆமாம் கார்த்திகை நட்சத்திரம். அதுக்கப்புறம் அந்த சிம்மத்தோட நட்சத்திரம் உத்திரம், உத்திரம் அந்த மாதிரி உத்திர நட்சத்திரம், திருவோணத்துக்கு முன்னாடி ஒரு நட்சத்திரம் வருமே உத்திராடம், இந்த மாதிரி நட்சத்திரத்தில் வர்றவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னாலே அவங்க எப்படி இருப்பாங்கன்னா அந்த ஒன்றாவது வரணும், நான் என்னையை சுற்றி எல்லோரும் வரணும் அப்படின்ற மாதிரியான அமைப்பில் இருப்பாங்க. இதுதான் சிம்ம ராசியோட பண்பு. சிம்ம ராசி, சிம்ம லக்னம், அந்த நட்சத்திரங்களையும் சேர்த்துக்கலாம். அந்த பண்புகள், அந்த நட்சத்திரங்களோட பண்புகள் அதை தான் இருக்கும். ஆனால் எல்லா இடத்துலையும் வந்துடுவாங்க அப்படின்னா இவங்களை பீட் பண்ணுறதுக்கும் சில ஆட்கள் இருக்காங்க. சரிங்களா? சிம்மமாக இருந்தாலும் அதுக்காக நான் தான் பெரிய ஆள், அவங்களுக்கு வந்து அந்த பெரிய ஆள் அப்படின்ற தோரணம் எப்பயுமே இருக்கும். மேக்ஸிமம் இந்த அரசியலில் சாதிக்கிறவங்க, பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறவங்க எல்லாருமே சிம்மம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலேயே இருப்பாங்க. நான் பார்த்துருக்குறேன். சூரிய தசையும் வந்திருக்கும் அதே நேரத்தில். அதுக்கப்புறமா சிம்மராசியோட வேறு பண்பு என்னென்னா ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கும். கண்டிப்பாக ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கணும். ஆனால் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க ஹெல்ப் பண்ணாங்க நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணல எனக்கு ஆயிருக்காது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. தன்ட்ட இருக்கிறது கூட எடுத்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. கர்ணனுமே அந்த சிம்மம் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வருவார். சூரியனோட பையன் தானே அவர் அப்படி எடுத்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அவர் எதிர்பாராமல் செஞ்சார் கர்ணன். ஆனால் நான் ஆக்சுவலாக சிம்மராசிக்காரன் நிறைய பேர் பார்க்குறேன், அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஹெல்ப் பண்ணாரு ஹெல்ப் பண்ண நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எங்கேயாவது இடத்துல அவர்னால இல்லை என்னால் தான் நான் வந்துட்டேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்பயே கட் பண்ணிருவாங்க. அடுத்து இவங்களோட பண்பு என்ன அப்படின்னா, சிம்மராசிக்காரனோட வேறு பண்புகள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, யார்கிட்டையும் கை கட்டி நிற்கிறது அவங்களுக்கு மேக்ஸிமம் பிடிக்கவே பிடிக்காது. கை கட்டி நிற்கணும், நீ வந்து என் முன்னாடி கை கட்டி தான் நின்று ஆகணுன்ற மாதிரி இருந்தால் கை கட்டுறியா உயிரை விட்றியா உயிரை விட்டுறேன்றாங்க. அப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஜெயலலிதா அம்மாவோட ஜாதகத்தை எடுத்துக்கலாம். உண்மையிலே சிம்மத்துக்கு எடுத்துக்காட்டு அவங்க தான். அந்த ஜாதகம் தான். நீ ஜெயிலில் போய் இருக்கணும் இல்லை இறக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சி நம்ம மனசு தானே காரணம். அப்படிலாம் ஜெயிலில் போய் யார் முன்னாடியும் கை கட்டலாம் நிற்க முடியாது, நான் கிளம்புறேன்ற மாதிரி நான் மைண்ட் செட்டாக அவங்களுக்கு வந்துருச்சு. சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த சிம்மராசிக்காரங்களோட மைண்ட் செட்டு. எல்லாமே நம்ம ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், அவ்வளோதான். அதுக்காக ஒன்றும் ஏன் சண்டைக்கு வந்துடாதீங்க. கீழே வந்துட்டு நான் சொல்கிறேன் அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்ற, சிம்மராசிக்காரங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மித்தபடி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கண்ணாடி போடுற வாய்ப்பு நிறையா இருக்கும். கண்ணாடி போடுவாங்க, மேக்ஸிமம் கண்ணாடி போட வேண்டிய இது வரும். லைஃப் பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஈக்குவலாக இருக்க மாட்டாங்க. அதான் சொல்கிறேன், இவங்க ரொம்ப கம்மி. அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு ஆமாம் சாமி போட்டு நீங்கள் என்ன சொன்னாலும் சரின்ற மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படின்னா இவங்களுக்கு இல்லற வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லாட்டி அந்தளவுக்கு நல்லா இருக்காது. மேக்ஸிமம் அந்த லைஃப் பார்ட்னர் அந்த அளவுக்கு நான் மேக்ஸிமம் நான் பார்த்த வரைக்கும் சிம்மத்துக்கு அந்த அளவுக்கு செட் ஆகாது. கம்மியாக தான் இருக்கும், இவங்களோட கம்மியாக தான் இருக்கும். இல்லாட்டி இவங்க மட்டம் தட்டிகிட்டே இருப்பாங்க அவங்க அந்த அளவுக்கு இருந்தாங்கன்னா, இல்லை ஈகோ கிளாஸ் வந்துடும் அவங்க இவங்களுக்கு ஈக்குவலாக இருந்தாங்கன்னா ஒன்று. அதுக்கப்புறமா சிம்ம ராசி நம்ம பார்த்த விஷயங்கள் வந்து ஆள் ஹைட்டாக இருக்கணும். ஆக்சுவலாக சிம்மம் பாதிக்கப்படாமல் இருந்ததுன்னா ஆள் ஹைட்டாக இருப்பாங்க. எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டுங்க, எல்லாத்துலேயும் நம்ம என்னென்ன டாப் நாச் கேட்குறோமோ அது எல்லாமே அந்த சிம்ம ராசியோட குவாலிட்டியாக இருக்கும். சிம்மம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது. சிம்மத்தில் சனி பார்க்குது அப்படி இப்படின்னா கொஞ்சம் குறையும், செய்யும், போகும், வரும். கண்ணாடி போடுறது இந்த மாதிரி விஷயம், பார்வைகள், அடுத்து உயரிய எண்ணங்கள் இருக்கும். நீங்கள் இவங்க கூட சேர்ந்தீங்கன்னா நீங்களும் ஃபஸ்ட் ஆகிடும். முதல்வனாக இரு அல்லது முதல்வனோடு இருன்னு இருக்காங்கல்ல. யாராவது வந்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா ஒன்று நீங்களே சிம்ம ராசியாக பிறந்து வந்திருக்கணும், இல்லையா இந்த மாதிரி ஆட்களோட ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரிங்களா? அடுத்து இவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு யார் யாரெல்லாம் ஃப்ரெண்டாக வரலாம், எந்தெந்த நட்சத்திரம்லாம் மேக்ஸிமம் ஃப்ரெண்டாக வரணும். ஃபஸ்ட்டு இந்த மேசம் விருச்சிகம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக இருப்பாங்க. கடகமும் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. மீனம் மிதுனம், சரி மீனம் தனுசு இவங்கெல்லாம் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. எனிமியும் பார்த்தீங்கன்னா அந்த கும்பம் மகரம் மேக்ஸிமம் இவங்களுக்கு எனிமியாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க தான் ஹஸ்பண்டாகவும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹஸ்பண்டாவோ ஒய்ஃபாவோ வர்றதுக்கான வாய்ப்பும் அந்த மீனம் மகரம் சாரி மகரம் கும்பத்துலேருந்து தான் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் இவங்களுக்கு வந்து இந்த ராசிக்காரங்களாம் ரொம்ப பிடிக்கும். இந்த ராசிக்காரங்களாம் அதிகமாக இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த ராசிக்காரங்களாம் அதிகமாக ஹெல்ப் பண்ணுவாங்க இவங்களுக்கு. சரிங்களா? அடுத்து எந்த கிரகங்கள் இவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, என்னென்ன செவ்வாய் ஃபஸ்ட் எடுத்தோம் செவ்வாய். சூரியனுக்கு வந்து எல்லோரும் சந்திரன் சொல்லுவாங்க. சந்திரன் கூட இல்லை, செவ்வாய் இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். செவ்வாய் வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க அவங்களுக்கு. செவ்வாயோட சம்மந்தப்பட்ட ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. புதன் சம்மந்தப்பட்டவங்களுமே இவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. செவ்வாய், புதன், அதுக்கப்புறமா குரு, சந்திரன், இந்த இதில் சம்மந்தப்பட்ட மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் யாருக்கும் சண்டை வரும். துலா ராசிக்காரங்களுக்கும் சரி, சிம்ம ராசிக்காரங்களுக்கும் சரி சண்டை வரும். துலா ராசிக்காரங்களுமே டாமினேட் பண்ணுவாங்க. துலா ராசி, ரிஷபராசி இதுவுமே டாமினேட் பண்ணும். சிம்மமும் டாமினேட் பண்ணும். ஆனால் துலா ராசிக்காரங்க டாமினேஷனும் இந்த துலாம் ரிஷபனோட டாமினேஷன் வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியாத டாமினேஷனாக இருக்கும். சூரியன் வந்து டேரெக்டாக டாமினேஷனாக இருக்கும். டேரெக்டாக டாமினேட் பண்ணுவாங்க அவங்கள. அது சில பேருக்கு பிடிக்காது. துலாமும் ரிஷபமும் பண்ணுற டாமினேஷன் வந்து கொஞ்சம் நார்மலான டாமினேஷனாக இருக்கும். அது நமக்கு தெரியாமல் அவங்க லீடராக இருப்பாங்க. இவங்க டேரெக்டாகவே பண்ணுறது, ஒரு இது ஆர்டர் பண்ணுறது அந்த மாதிரியான இருக்கும். எப்பயுமே இந்த துலாத்துக்கும் ரிஷபத்துக்கும் சிம்மத்துக்கும் முட்டிக்கிட்டே இருக்கும். செக் பண்ணி பாருங்கள், நான் நிறையா பார்த்துருக்கேன். சரிங்களா? அடுத்தது இவங்க என்ன பண்ணுவாங்க லைஃப்பில் அப்படின்னு, இவங்க என்ன பிரச்சனைனா சிம்மத்தோட அந்த சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருந்துட்டு இந்த மாதிரி இருக்கும்போது ராகு திசை வரும்போது ரொம்ப சஃபர் பண்ணுவாங்க. ராகு நல்லா இல்லை, ராகு சனியோடையோ செவ்வாயோடையோ சேர்ந்து ஒரு மாதிரி இருந்து தசை நடத்துகிறாருன்னா ராகு இவங்களை மண்டி போட வச்சிடும். ஏதாவது ஒரு தப்பை பண்ண வச்சு மாட்டை வச்சு ஜெயிலுக்கு அனுப்புறது அந்த மாதிரியான விஷயங்களை பண்ண வச்சிடும் ராகு. ஆனால் ராகு தான் இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். நான் சொல்லணும்னா முன்னாடி சிம்ம ராசிக்காரங்க எங்கே தோப்பாங்கன்னா அந்த ராகு கேது சம்மந்தப்பட்ட அவங்க யாராவது ஒருத்தர் வரும்போது அவங்ககிட்ட தோற்று போவாங்க. அவங்க வந்து மேக்ஸிமம் அவங்கள வந்து அது இதெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்க முடியாது. அவங்களால யார் ராகு யார் கேதுலாம் செக் பண்ண முடியாது. ராகு கேது வந்து இவங்களை வந்து ஒரு நில கொலைய வச்சுருவாங்க. அவங்கள பார்த்தாலே இவங்க நடுங்கிடுவாங்க. அந்த மாதிரியான அளவுக்கு ராகு கேதுக்கள் இவங்களை பண்ணி வச்சிரும். இந்த சிம்ம ராசிக்காரங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களோட விஷயத்தை குறைச்சிக்கிறது நல்லது. குறைச்சிக்கிறதுன்றத விட வரதான் செய்யும். அது ராகு கேது இருக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டி அசிங்கப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ண வச்சிரும் ராகு கேதுக்கள். ஒன்று இது நல்ல விஷயம். இது வந்து ஒரு நெகட்டிவான விஷயம். நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கேது இருக்கிறவங்க கூட அவங்கள அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ராகு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்களே. சாமி கும்பிட்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உண்டான சாமி வந்து என்ன தெய்வத்தை கும்பிடணும் அப்படின்றத வந்து நான் ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். அந்த வீடியோவை போய் பாருங்கள். சிம்மராசிக்காரர்கள் போக வேண்டிய கோயில் என்னன்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன். நிறைய கோயில் இருக்குங்க இவங்களுக்குலாம், எக்கச்சக்கமான கோயில். எந்த சிவன் கோயிலுக்கும் போகலாம், எந்த சிவன் கோயிலுக்கும் போகலாம்.
நிறையா கோயில் சொல்கிறதுக்கு இல்லை, அது இருக்குது. அந்த வீடியோ போய் பாருங்கள், ஏகப்பட்ட கோயில் போட்டிருப்பேன். அந்த கோயிலை பார்த்துக்கோ. அந்த வீடியோ தயவு செஞ்சு இதில் டேக் பண்ணி வைக்கிறேன். அந்த வீடியோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க சிம்மராசிக்காரங்களாம். அதுக்கப்புறம் சிம்மராசிக்காரங்களை வந்து வேறு என்ன இவங்கள்ட்ட கேரக்டர்னா, தாராள மனசு உண்மையிலே இருங்க. காசை கொடுத்தா தான் காசு வரும், அதான் உண்மை. அதான் வந்து யூனிவர்சல்லாக காசை கொடுக்கணும். கஞ்சமாக இருப்பாங்களே ஒழிய செலவழிக்க வேண்டிய நேரத்தில் எதுக்கு செலவழிக்கணுமோ கரெக்டாக பார்த்து செலவழிப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு காசு ரிட்டர்ன் வரும். சரிங்களா? அடுத்து ஒரு என்ன சொல்கிறது, ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஒரு இது இருக்குது, வாட்டர் பாட்டில் இருக்குன்னா அங்கே இருக்கிறவங்க கூப்பிட்டு இங்கே வந்து இந்த வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுன்னு சொல்லுவாங்க. <laughs> அந்த அளவுக்கு அவங்களோட டாமினேஷன் அதிகமாக இருக்கும். அந்த டாமினேஷன் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. சில பேர் செய்கிறதுக்கு ஆள் இருக்கும் அவங்களுக்கு கண்டிப்பாக. எப்பயும் செய்கிறதுக்குமே அவங்களுக்கு ஆள் இருக்கும் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். இது வந்து எங்களோட அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வரும். கண்ணாடி மேக்ஸிமம் போடுவாங்க, அதையும் நான் சொல்லியிருக்கிறேன். என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னா, இவங்க அப்பாவை திட்டக்கூடாது எந்த காரணத்தை கொண்டும், அப்பாவோட சண்டை போடக்கூடாது, பூர்வீக சொத்து பூர்வீக சம்மந்தமான விஷயங்களை ஏளனமாக பேசக்கூடாது. அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது சூரிய பகவானோட அனுக்கிரகம் முழுசாகவே கிடைக்கும். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வந்து இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த சூரிய இது இருக்கு இல்லையா, காலையில் இது பண்ணுவாங்களே சூரிய நமஸ்காரமாக, அந்த மாதிரியான விஷயங்கள், சூரியன் நமஸ்காரம் பண்ணுறது அந்த மாதிரி விஷயம் இருக்கும். கிரகணத்தன்னைக்கு நான் பார்த்துருக்கேன் நிறைய சிம்மராசிக்காரங்கள் சிம்மம் சம்மந்தப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வர்றதுக்கு பார்த்துருக்குறேன். அது அவங்களுக்கு தெரியாமலே வருது. சரிங்களா? அது இதெல்லாம் வந்து இதில் தான், எந்த புக்லேயும் கிடையாது, நம்மளோட இதில் அனுபவத்தில் அதெல்லாம் பார்க்குறேன். கிரகணம் வரும்போது அவங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு சங்கடமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்றைக்காவது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களை பார்க்கும்போதோ மகர ராசிக்காரங்களை பார்க்கும்போது சனி சம்மந்தப்பட்டவங்க, ராகு சம்மந்தப்பட்ட திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இந்த மாதிரி ஆட்களை பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியாமலே ஒரு மாதிரியான ஒரு இனம் புரியாத ஒரு பகைமை உணர்வு தன்னை போல் இருக்கும். இது ஒரு அமைப்பு. சிம்மராசிக்காரங்க மேக்ஸிமம் சிவனை ரொம்ப பிடிக்கும். சிவனை வந்து அவங்க ஃபஸ்ட்டு ஒன்று கடவுள், முழு முதற் கடவுள், முதல் கடவுள் அப்படின்ற அமைப்பில் சிவன் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் துர்க்கை அம்மன் அந்த மாதிரிலாம் போக மாட்டாங்க. சிவன், கணபதி, வல்லப கணபதி, இந்த ரெண்டுமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிவன் கணபதி ரெண்டு பேரையும் கும்பிட்றவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில் சிவனை கும்பிட்டு வந்தாலே இவங்களுக்கு ஏற்றம் அதிகமாக இருக்கும் இவங்களோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும், சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். வேறு சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, ராகு திசை வந்தால், கேது திசை கூட அந்தளவுக்கு எடுக்கிறது இல்லை, ராகு திசை வந்தால் புரட்டி போட்டுரும் இவங்களை. வரும், வராமலாம் போகாது. ராகுவோ கேதுவோ வரும். கேது வந்தால் மேக்ஸிமம் பொழைச்சிக்கிறாங்க. ராகு வரும்போது பேரை கெடுத்து அவங்கள வந்து என்னென்னா, நீங்கள் தப்பு பண்ணிட்டேன்னு ஏதாவது சொல்லலாம், ஆர்கியூ பண்ணலாம், அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. நீ வந்து தப்பு பண்ணிட்டேன்னு அவங்கள ப்ரூவ் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து வேறு மாதிரி முடிவு எடுத்துருவாங்க அவங்க. அது அந்த மாதிரியான கேஸுகள் இவங்கெல்லாம். சரிங்களா? அடுத்து சிம்மராசிக்காரங்க வந்து ரொம்ப பொதுநலத்தொண்டு, ஒரு பாண்ட் லீடர்ன்றாங்களே, மொத்தமாக ஒரு குரூப்பை பின்னாடி எடுத்துகிட்டு போய் ஒரு பாத் மேக்கர்ஸ் எல்லாமே சிம்மராசி தான். நிறையா சொல்லிட்டே போகலாம், எல்லாமே முதல் முதல் முதல்லே வந்துகிட்டே இருக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும்.
ரெண்டாவதுலாம் அவங்களை உட்கார வைக்கவே முடியாது. ரெண்டாவது உட்கார வச்சுன்னா அங்கே ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணுறாங்க அவங்க. சரிங்களா? அடுத்து பின்னாடி வந்து எப்பயுமே ஜால்ரா போட்டு தெரியறதுக்கு ஒரு குரூப்பு பெரிய பின்னாடி இருக்கும். அது ஜால்ரான்னு சொல்ல விரும்பல, அவங்கள தூக்கி விட்டுட்டே இருக்கிறதுக்கு ஒரு குரூப்பு பின்னாடியே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேர் நம்ம எடுத்துக்காட்டு நம்ம ஜெயலலிதா அம்மா தான் சிம்ம ராசி. பட் அவங்க லக்னம் வந்து மிதுன லக்னம், ராசி சிம்ம ராசி. எல்லாரையும் சம்மந்தப்பட்டு பாருங்களேன். அந்த பௌர்ணமி சந்திரன், பௌர்ணமி சூரியன், ஏதோ ஒரு விதத்தில் சூரியன் சிம்மத்தோட சம்மந்தப்பட்டிருப்பார். பெரிய பெரிய ஆளுனா ஏஎம், பிஎம், சிஎம் யாருன்னா எடுத்துக்கோங்க, சிம்மத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும். ஸ்டாலின் எடுத்துக்கோங்க, ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலினோட ஜாதகத்துலையுமே அவருமே சிம்ம ராசி பூராம் நட்சத்திரமாக வருவார்னு நினைக்கிறேன். சிம்மத்தோட நட்சத்திரம் ஏதோ ஒன்று சம்மந்தப்பட்டிருக்கும். அந்த சிம்மம் இல்லாமல், சிம்மம் தான் சிம்மாசனம். அதுலேயும் சிம்மம் மகம்ன்றது ஜெகத்தாளும். அந்த சிம்பலே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிம்மாசனம்ன்ற மாதிரி இருக்கும். அது அவங்க இறந்த இடத்த பொறுத்து, அவங்க பிறந்த இடத்த பொறுத்து லீடராக இருப்பாங்க, அவ்வளோதான். சரிங்களா? லீடர்ஷிப்பை அப்படின்ட்டாலே அவங்களுக்கு வந்து சண்டை வந்துடும், கோவம் வரும், முரட்டு பிடிவாதம் இருக்கும். இதெல்லாம் நெகட்டிவ் சைடு அவங்கள்ட்ட. ஹிட்லர் கூட சிம்மமாக இருக்கலாம், மேபி செக் பண்ணி பாருங்கள், தெரியும். தெரில, அது தெரில, அவரோட ஜாதகம் ஏதாவது இருந்து எடுத்து பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் சிம்மராசியை பற்றி வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க சிம்மராசி. அதனால நான் முடிஞ்ச இந்த இதோட பின்னாடியில் வந்து யார் யாரெல்லாம் அந்த சிம்மத்தில் இருக்காங்கன்றத ஒரு வீடியோவாக போட சொல்கிறேன். பட் சிம்மம் இந்த ராசி லக்னம் மட்டும் ஒரு விஷயம் கிடையாது. சூரியன் எப்படி இருக்காரு அப்படின்றதையும் பார்த்து தான். அதாவது சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இல்லாமல் கூட இருக்கலாம். சூரியன் வலுவாக இருப்பார் ஜாதகத்தில், அவங்களுக்கும் இந்த கேரக்டர்ஸ் இருக்கும். சூரியன் வலுவாக இருந்தாலே கொடை கொடுக்கறது நல்லா கொடுப்பாங்க. சூரியன் நமக்கு கொடுக்குது, எப்படி கொடுக்குது பார்த்தீங்களா? அது பாட்டுக்கு அள்ளி கொடுக்குது, எல்லாத்தையும் எடுத்துக்கோ, எல்லாமே எல்லாத்துக்கும் காரணம் சூரியன் தான். அங்கேருந்தான் சோர்ஸ் ஜென்ரேட்டர், அதான் அங்கேருந்து தான் எல்லாமே வருது, அதுலேருந்து தான் எல்லாம் பொழைச்சிக்கிறாங்க. அதான் உண்மை சொல்லப்போனால். ஜென்ரேஷனே அங்கே தான் ஆரம்பிக்கும். அந்த தாட்ஸ் எல்லாமே புதுசாக ஆரம்பிக்கிறது சூரியன் தான் ஆரம்பிக்கிறதுன்றனால அவங்க எண்ணமே அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருப்பாங்க, எதையுமே சொல்லிடுவாங்க அவங்க. நீ என்ன பண்ணுறேன் எது பண்ணுறேன்னு சொல்லிடுவாங்க. இதனால நமக்கு பிரச்சனை வருமே அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் சொல்லி விட்ருவாங்க. பார்த்துக்கலாம். அவங்களுக்கு அவங்க தைரியம், அவங்களோட நம்பிக்கை, அவங்களோட முயற்சி, அவங்களோட இது மேலே நம்பிக்கை இருக்கும். என்னால் பண்ண முடியாது, அவன் பண்ணிட போகிறான், எதையும் நான் ஃப்ரீயாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அமைப்பில் பேசுவாங்க. அந்த மாதிரி இருப்பாங்க. சிம்மராசிக்காரன் ஃப்ரெண்டு ஆக்கணும்னு வச்சுக்கோங்க, அவங்களை புகழ்ந்து பேசிடுங்க, ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. எந்த சிம்மராசிக்காரனும் சரி புகழ்ந்துக்கிட்டே இருங்க, நல்லா ஜாலியாக கேட்டே இருப்பாங்க. நீ வா சண்டைக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா சண்டைக்கு ரெடியாக இருப்பாங்க. அங்கே டேரெக்டாக சண்டை போட மாட்டாங்க. இந்த மேசம் விருச்சிகம், மேசம் தான், விருச்சிகம் கூட கிடையாது, டேரெக்டாக சண்டை போட மாட்டாங்க. மேசம் மாதிரி வா சண்டையா சண்டைன்னுலாம் பார்க்க மாட்டாங்க. சண்டைன்னு வந்துட்டால் தவிர்த்துருவாங்க அந்த இடத்த. ஆனால் அவங்க மைண்டில் வச்சுருப்பாங்க, மேலே வர விட மாட்டாங்க, அடித்து கவுத்திடுவாங்க அவங்கள. சிம்மம். அதனால் சிம்மம் அதாவது சண்டையே போடக்கூடாத ராசிகள்னு சில இது இருக்குது. அதில் வந்து சிம்மம் தான் ஃபஸ்ட்டு. சிம்மத்துக்கு அடுத்து மேஷம், மேஷத்துக்கு அடுத்து விருச்சிகம், மகரம், துலாம், ரிஷபம், இந்த மாதிரி இவங்களோட சண்டை போடக்கூடாது மேக்ஸிமம். நல்லவங்க கிடையாது. இதே நீங்கள் தனுசுட்டே மீனுட்டே சண்டை போட்டிங்கன்னா அந்த நேரத்தோட சரி, அதுக்கப்புறம் அவங்க மறந்துடுவாங்க. மிதுனிட்டையும் சரி கன்னிட்டையும் சரி சண்டை போட்டிங்கன்னா அந்த நேரத்தில் மறந்துடுவாங்க, அதுக்கப்புறம் சேர்ந்துக்குப்பாங்க. இவங்களாம் சேரவே மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே வந்து பயங்கரமாக வச்சுருப்பாங்க. உங்கள் மேலே ஒரு சந்தேகம் வராமல் பழகிட்டு இருக்கிறது ஜாலியாக பழகிட்டே இருப்பாங்க சிம்மராசிக்காரங்க. சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் திரும்ப அதை ரீகெயின் பண்ணுறது கஷ்டம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். மித்த ராசிட்டெல்லாம் ரீகெயின் பண்ணிடலாம். ஆனால் அதுக்காக உடனே டபால் டபால் சண்டை போடுவாங்கன்னா அப்படியும் கிடையாது. அது பார்த்துருந்துக்கோங்க சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். சிம்மராசிக்காரங்க வந்து என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி லைஃப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை வந்து தானம் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப முக்கியமான பீரியடு. சிவன் ஏதோ ஒரு சிவனை கும்பிட்டு வந்தாலே போதும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு தடவையாச்சும் அவங்களோட நவக்கிரக கோயில், சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. எந்த சிவனாலும் கும்பிடலாம். வல்லப கணபதியும் கும்பிட்றது நல்லது. சரிங்களா? அடுத்து இவங்க வாழ்க்கையில் வந்து நிறைய எந்தெந்த பொசிஷனில் இருக்காங்கன்னா பெரிய பெரிய பொசிஷன்ஸ், பெரிய ஓனர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, பெரிய பிஸ்னஸ்மேன். தானாக அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்காது, அவங்களுக்கும் அவங்க பரம்பரைக்குமே சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்து அதில் சக்ஸஸ் பண்ணுறவங்க, பெரிய தொழிலதிபர். அதுக்கடுத்து பெரிய கார்ப்பரேட், பெரிய MBA படித்தவங்க, HR, ஒரு IAS officers, IPS officers, ஒரு கவர்மெண்ட் மூலமாக டேரக்டாக சம்மந்தப்படுறவங்க, அரசியல்வாதிங்க, எல்லாத்துக்குமே இந்த சூரியன் சம்மந்தப்பட்டே ஆகணும். சனி சம்மந்தப்படலாம். சனி சம்மந்தப்பட்டால் விஓவோ, அதுக்கப்புறமா அது ஒரு சின்ன குரூப்புக்கு தலைவராக இருக்கிறது, அந்த மாதிரியான அப்புறம் அது அந்த அளவுக்கு இருக்காது. சண்டை போட்டுக்கிட்டு அந்த கூட்ட தலைவர் தான் பேராக இருக்கும், உள்ளே இருந்துக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருப்பா சுற்றி சுற்றி. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தலைவராக வந்து தலைவராக போகிறது இந்த சிம்மம் தான். வேறு என்ன எல்லாம் பரிகாரம் பரிகாரம் கேட்பீங்க. அந்த பரிகாரத்துக்கு உண்டான வீடியோ இருக்குது, என்னென்ன சாமியை கும்பிடணும்னு சொல்லிட்டு. வேறு இவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இந்த ராகுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ராகு காலத்தில் 4:30 ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை இவங்களும் போய் கும்பிட்டு வர்றது. அந்த ராகுவால் வர்ற பிரச்சனை, ராகு தான் இவங்களை ரொம்ப படுத்தும், கேது கூட அந்த அளவுக்கு படுத்தாது, மீளவும் முடியாது, அதான் விஷயம். அந்த மாதிரி நேரத்தில் ராகு தசை நடக்கும்போது ராகு காலத்தில் துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அதோட இது குறையும். சரிங்களா? அடுத்து சிம்ம ராசிக்கு ஏற்றம் தரும் பீரியடு என்னென்ன இருக்குன்னா, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு செவ்வாய் தசை, சந்திர தசை, குரு தசை, சூரிய தசை, கேது தசை கூட ஓகே தான். கேதுகளை லாஸ்ட்டாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்ல தசை உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்க, சிம்ம ராசிக்கு நல்ல தசைன்னு பார்த்தோம்னா செவ்வாய் தசை தான். அதுக்கடுத்தது குரு தசை, சந்திர தசை, புதன் தசை கூட நல்லா தான் பண்ணும் உங்களுக்கு. மேக்ஸிமம் புதன் நல்லவர் தான், புதன் தசை கூட உங்களுக்கு நல்லா தான் பண்ணும். இந்த மாதிரி தசைகள் நடக்கும் நல்லாயிருக்கும். எப்போ நல்லா இல்லாத தசை அப்படின்னா சனி தசை, சனி தான் முதல் எதிரி. ராகு தசை, சுக்கிர தசை இதெல்லாம் நடக்கும்போது நல்லா இருக்காது. அதுவும் அந்த அமைப்பு இருக்குது. 3ன்னு சொல்லுவோம், 3 6 11 இந்த மாதிரி அமைப்பில் மறைஞ்சிருந்து நட்பு வீட்டில் உட்காந்து பலன் செய்யும் பொழுது நல்லது செய்வார். சுக்கிரன் நல்லதாக செய்வார், அதுவும் பல்ல கடிச்சிக்கிட்டு தான் செய்வார். ரொம்ப நல்லது செஞ்சு மேலே டாப்பை கூட்டு போயிடுவார்னா அப்படிலாம் கிடையாது. இவங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா இந்த தசைகள் தான் நடக்கணும். அவங்களோட அணியில் இருக்கக்கூடிய செவ்வாய், குரு, சந்திரன், புதன் கூட ஓகே தான். புதன் கூட ஓகேனா அதையும் கூட கடைசியாக வச்சுக்கோங்க. அப்புறமா கேது, இந்த மாதிரி திசைகள் நடக்கும்போது உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. மேக்ஸிமம் நல்லபடியாக நடந்துகிட்டே இருக்கும். ஆப்போசிட்டாக சனி, ராகு, சுக்கிரன் வரும்போது பிரச்சனை பண்ணும், நிறையாவே பிரச்சனை பண்ணும். சரிங்களா? அடுத்து இவங்களுக்கு எப்படி இருந்தாலுமே இந்த சூரியன் சம்மந்தப்படுறவங்களுக்கு ராகு தசை ரொம்ப டிஸ்டர்ப் ஆவாங்க ரொம்ப. அது ஒன்று எப்பவுமே சொல்லிவிட்டேன். அதுக்கப்புறம் இவங்க வந்து என்னென்ன ஃபீல்டில் சூஸ் பண்ணாலும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எலக்ட்ரிக்கல் கடை வச்சுக்கிறாங்களே, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட, அதான் சொல்கிறேனுங்க, ஒரு எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், MBA படிக்கிறது, பெரிய ஹையர் பொசிஷன், ஒரு கம்பெனி நடத்துகிற சின்ன தீப்டி ஆஃபீஸு கூட தானாக சொந்தமாக வச்சு நடத்திட்டு இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, எல்லாமே சூரியன் சிம்மம் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். சிம்மம் வலுக்காமல் சொந்தம் உங்களுக்கு வந்து ஒரு வருமானம் வர்றது, உங்களை எல்லாரையும் வேலை வாங்குறது, அந்த விஷயம் உங்களுக்கு நடக்காது. வேலைனா அதெல்லாம் தானாக நடந்துகிட்டு இருக்கணும். சனி தான் வேலை வாங்குறவர், சனி தான் சின்னதாக வேலை வாங்குறவர், வேலை பார்க்குறவர் அவர் தான். நல்ல வேலையாக இருக்கலாமேனா சனி நல்லா இருக்கணும், இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் இவர் போய் கத்தி கூப்பாடு போட்டு வைத்த செய் இதை செய்யின்னு சொல்கிற மாதிரி இருக்கும் சனியோட வேலைகள்லாம். சூரியனோட வேலை அப்படி இருக்காது. அவங்களா வருவாங்க, அவங்களா விரும்பி வேலை செய்வாங்க, அவங்களா போவாங்க, நீங்கள் சம்பளம் மட்டும் கொடுப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் வாழ்க்கையில். இந்த மாதிரி பர்சனாலிட்டியாக இருப்பாங்க சிம்மராசி. வேறு சிம்மராசி வந்து எந்த நேரத்துலையும் வந்து கொஞ்சம் எதுக்கு இவங்க வந்து பயப்படணும் அப்படின்னா, இந்த சனியோட விஷயங்கள் இவங்க வந்து ரூல்ஸு கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ரூல்ஸை மீறுறீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த இடத்த கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. எப்பயுமே என்றைக்கு இருந்தாலும் அது பெருசாக வந்து உங்களை சொருவிடும் <laughs> கன்ஃபார்மாக. நீங்களும் எப்படியாப்பட்ட ஆள்னா ஐயா சாமின்னு சொல்லி அது காலில் விழுகிற ஆள்லாம் கிடையாது. ஆமாம் நான் செஞ்சேன்னு சொல்லி நீங்களாம் வம்படியாக மாட்டிக்கிட்டு பிரச்சனை பண்ணுவீங்க. அதனால் வேண்டாம். அதுக்கப்புறம் வீடு அமையிறதுமே உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரும். சிம்மராசிக்கு நம்ம பார்த்த வரைக்கும் வீடு கொஞ்சம் லேட்டாகவே அமையும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாவி ஆயிடுறாரா, சுக்கிரன் வந்து ஒரு மாதிரி நல்ல இடத்துல இருந்தால் தான் நல்லபடியாக அமையும். இல்லை வீடு கட்டினாலும் இவங்க வீட்டில் இருக்க முடியாது, வாடகை வீட்டில் இருப்பாங்க, இல்லை ஒத்திக்கி இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களே இருக்கும் இவங்களோட அமைப்பு. வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னா, சிம்மராசிக்காரங்க சுக்கிரன் சம்மந்தப்பட்ட துறையெல்லாம் மேக்ஸிமம் சூஸ் பண்ணுறது தப்பு. சுக்கிரன் சம்மந்தப்பட்ட கூல் ட்ரிங்க்ஸு, தண்ணீர் சம்மந்தப்பட்ட விஷயம், துணி கடை, இந்த மாதிரி விஷயங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறது அந்தளவுக்கு செட் ஆகாது. அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து குழந்தைகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அது ஆண் குழந்தை மேக்ஸிமம் இருக்கும் உங்களுக்கு. ஆண் குழந்தை இல்லாமல் இருக்காது, ஆண் குழந்தை இருக்கும். எப்படி பார்த்தாலும் சிம்மம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஆண் குழந்தை வந்துடும். ஆண் குழந்தைங்கள் வந்து கொஞ்சம் அறிவாளியாகவும் இருப்பாங்க இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும்.
இது மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாங்க. சிம்மத்தை பற்றி நிறைய சொல்லிட்டே போகலாம். வேறு ஏதாவது வேணால் கமெண்டில் போடுங்க. இந்த இதில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பர்சனாலிட்டிஸு, ஹீரோ ஹீரோயின்ஸு, பெரிய ஆள்கள், அவங்களோட இதை வந்து பின்னாடி லைனில் போட சொல்கிறேன். உங்களோட இதை டேக் பண்ணி வைக்கிறேன். எந்தெந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்றதையும் டேக் பண்ணி வைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மாதிரி அடுத்தடுத்த ராசி போடுவோம். சரியா? ரொம்ப நன்றி. Thank you so much.